அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. இணைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்கள் எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. 4 கிரகங்கள் ஒரே இடத்துல சேர்றதுனால ஏற்படக்கூடிய ராஜயோகத்தை பத்தி நம்ம விரிவா இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. சூரியன் தலைமை பொறுப்புக்கும், செவ்வாய் வீடு இடம் சொத்துக்கள் வாங்குவதற்கும், புதன் அறிவு படிப்புகளுக்கும், சுக்கிரன் திருமண வாழ்க்கை மற்றும் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கும் எப்படி உதவுவார் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். ஜனவரி 15ஆம் தேதிக்கு பிறகு இந்த கிரக பயிற்சியால ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பத்தியும் நம்ம விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். விருச்சிகம் ராசிக்காரங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க ரகசியமான சிந்தனை உடையவங்க, தன்னம்பிக்கை மிக்கவங்க, தைரியமானவங்க, திறமையானவங்க. இவங்க குடும்பத்தை பத்தியும் வெளிநாடு மற்றும் வெளியூர்கள்ல வசிப்பது பற்றியும் அதிகம் சிந்திப்பாங்க. இவங்க மற்றவர்கள் என்ன சொன்னாலும் இறுதியில இவங்க தங்கள் சொந்த முடிவை எடுப்பாங்க. 4 கிரகங்களின் பெயர்ச்சியால விருச்சிகம் ராசிக்கு உண்டாகும் நன்மைகளை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. விருச்சிகம் ராசி அதிபதி உச்சத்துல இருந்தா தைரியம் அதிகரிக்கும், வெற்றிகள் குவியும். சூரியன் தலைமை பொறுப்புக்கும், செவ்வாய் சொத்துக்கள் சேர்ப்பதற்கும், புதன் அறிவாற்றலை மேம்படுத்துவதற்கும், சுக்கிரன் திடீர் வருமானம் மற்றும் யோகத்தை வழங்குவதற்கும் உதவுவாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். இந்த கிரகங்களின் சேர்க்கையால வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க நிச்சயமா. விருச்சிகம் ராசிக்காரங்க கடந்த காலத்துல நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளால பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். திருமண வாழ்க்கையில தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டிருக்கலாம். கடன் மற்றும் சொத்து பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இனிமேலு நல்ல நேரம் வரப்போகுது. ராசி அதிபதி பலமாக இருப்பதால எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை அப்படின்னு நம்ம உண்மையா நம்பலாங்க. வெளிநாட்டுல வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஜனவரி 17க்கு பிறகு ஜாதக தசாபுத்தி நன்றாக இருந்தா வேலை மற்றும் தொழில்ல நல்ல வெற்றி கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்யலாம் என்று இந்த மாதம் நீங்க முயற்சி செய்யலாங்க. அப்பா மற்றும் அம்மா வழியில உள்ள சொத்து பிரச்சனை தீரும். கோர்ட்டு கேஸ்ல இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வெற்றி கிடைக்குங்க. வீடு மனை வாங்க இது சரியான நேரமா இருக்கு. லோன் கேட்டால் லோன் கிடைக்கும். அதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அறிவு சம்பந்தப்பட்ட வேலைகள்ல வெற்றி கிடைக்குங்க. லாட்ரி யோகம் உள்ளவங்களுக்கு பணம் கிடைக்குங்க. ஜாதகத்துல புதன் நன்றாக இருந்தா லாட்ரி அடிக்க வாய்ப்பு இருக்கு. டிரைவர், நெருப்பு, இரும்பு, மெக்கானிக்கல், வங்கி போன்ற துறைகள்ல வேலை செய்யறவங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு கலைத்துறையில நீங்க சாதனைய செய்ய போறீங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
Viruchigam ராசிக்காரர்களே, இந்த மாதம் மெதுவான முன்னேற்றம், பழைய விஷயங்கள்ல தெளிவு ஏற்படும். மன அழுத்தம் குறையும் காலமா இந்த காலம் இருக்கு. நீண்ட நாள் குழப்பங்கள் சில முடிவுக்கு வரும். பொறுமையாக எடுத்துக்கொண்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் தெரியும். தாமதமான வேலைகள் நீங்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல இருந்த போட்டிகள் காணாம போக போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் வரப்போறாங்க. பணப்புழக்கம் மெதுவாக உயரப்போகுது. தேவையான செலவுகள் அதிகரிக்க போகுது. சேவு மீது கவனம் அவசியம். தேவையற்ற வாங்குதலை தவிர்ப்பது நல்லது. கடன் தொடர்பான விஷயங்கள்ல தாமதம், நெருக்கடி உண்டாகலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. புரிதல் தேவைப்படும் மாதமா இந்த மாதம் இருக்கு. குடும்ப பேச்சுவார்த்தை மெதுவாக நகரும். வீட்டுல பொறுப்புகள் அதிகரிக்கும். தாய் தந்தை ஆரோக்கியம் கவனம் தேவைங்க. சகோதரர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடு தோன்றலாம். அதை கண்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மாணவர்கள் கவனச்சிதறல் இல்லாம படிக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இறுதி நேர படிப்பை தவிர்ப்பது நல்லதுங்க. போட்டித் தேர்வுகள்ல உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. படிப்புக்காக நீங்க 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
எடுத்த வேலைய கொடுத்த நேரத்துல செய்து கொடுக்கக்கூடிய விருச்சிகம் ராசி அன்பர்களே, நீங்க நிதானமாக செயல்படுவதன் மூலமா பல காரியங்களை சாதிக்க முடியுங்க. இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க.
குரு பகவானின் மூலமா உங்களுடைய தைரியம் அதிகரிக்க போகுதுங்க. சகோதரர்கள் வகையில மிக நல்ல பலன்களை எல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாங்க. நினைத்த வசதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எதிலும் லாபம் கிடைக்க போகுது. மனத்தெம்பு உண்டாக போகுது. வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூட போகுதுங்க. வாக்கு வன்மையால காரியம் கைகூட போகுதுங்க. உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் நல்ல நிலைமைக்கு உயர போகுதுங்க. போட்டிகள் நீங்க போகுதுங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்க போகுதுங்க. தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண போறீங்க. நிலுவையில் உள்ள பணம் வந்து சேர போகுது. நிர்வாக திறமை வெளிப்பட போகுதுங்க. மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் நிச்சயமும் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுதுங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க போகுதுங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்க போகுதுங்க. உறவினர்கள் மூலம் உங்களின் செயல்பாடுகளுக்கு ஆதரவு அதிகரிக்க போகுதுங்க. பெண்களுக்கு மனோதைரியம் கூட போகுதுங்க. உங்களுடைய அழகான சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியத்தில் வெற்றியடைய போறீங்க. கலைத்துறையினருக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்களுடைய மறைமுக எதிரிகள் காணாம போக போறாங்க. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூட போகுதுங்க. அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனை தீரப்போகுதுங்க. பணவரத்து கூட போகுதுங்க. மனக்குழப்பம் நீங்க போகுதுங்க. திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெற போறீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். நிதானமா இருக்கிறது நன்மை தருங்க. ராகுவின் சஞ்சாரம் பணவரத்தை தரும். வேற்று மொழி பேசும் நபரால நன்மை உண்டாக போகுது. மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரப்போகுது. எதிர்பார்த்த உதவி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.